நேற்று அன்னைக்கு போனோம்ல, இது சின்னது. அவங்க சரியான சரியான வச்சு இது குட்டி குட்டி முயலா பெருசு பெருசு மூணு மூணு பீடு. இதில் ஒரு பீடிங்லாம் போட்டாங்க.
வணக்கம் ப்ரோ.
அண்ணா உங்கள் பேர் என்னங்கண்ணா?
நம்ம பேர் மணி ப்ரோ.
நம்ம பண்ணை எங்கண்ணே வச்சுருக்கீங்க?
நம்ம பண்ண விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு ப்ரோ.
எத்தனை வருஷமாண்ணே நீங்கள் முயல் வச்சு வளர்க்குறீங்க?
2.25 வருஷம் வளர்த்துட்ருக்கோம் ப்ரோ.
2.25 வருஷம். உங்கள்கிட்ட என்னென்ன ப்ரீடுண்ணே இருக்குது?
சின்சிலா இருக்குது, அங்கோரா இருக்குது, இங்கிலீஷ் பாட்டர் இருக்குது, கிராஸ் பிரீட் இருக்குது, ஹச்சு, நியூசிலாந்து ஒயிட்டு,
ஆ ஆ ஆ சரிங்க. ஆ
வேறு எல்லா ப்ரீடுமே இருக்குது ப்ரோ. மேக்ஸிமம்
மொத்தம் ஒரு எத்தனை யூனிட்ண்ணே வச்சுருக்கீங்க?
இப்போதைக்கு ஒரு 3.5 யூனிட் இருக்குது ப்ரோ.
3 யூனிட் இருக்குங்க.
ஆமாம்.
என்னென்ன தீவனம் கொடுக்குறீங்க?
கோதுமை தவிடு, சோள மாவு,
ஆ ஆ
நம்ம உளுந்த மட்டு குருணை, அது இல்லாமல் வந்து கடலை இல்லைன்னா தேங்காய் புண்ணாக்கு கலந்து வைக்கிறோம்.
ஆ அடர் தீவனம் இது.
ஆமாம்.
பசுந்தீவனம் என்னென்ன கொடுக்குறீங்க?
பசுந்தீவனம் வந்து கீரை வகைகள் எல்லாமேவும், அருகம்புல், சோள நாற்று, இதுதான் ப்ரோ மேக்ஸிமம் போட்டுட்ருக்கோம்.
ஆ ஆ ஆ ஸோ
அது இல்லாமல் அப்பப்போ சவுண்டால், வாழை இலை இதெல்லாம்
மாதம் உங்களுக்கு ஒரு எத்தனை குட்டி விழுங்குண்ணே?
மாதத்துக்கு 3.5 யூனிட்லேருந்து அப்ராக்சிமேட்டாக பார்த்தோம்னா ப்ரோ ஒரு 20 டு ஒரு 30 குட்டி வரைக்கும் விழுகும் ப்ரோ. அவ்வளோதான் அவ்வளோதான் நார்மலாக.
20 to 30 குட்டி விழும். ஆ
ஏன்னா நம்ம 45 நாளைக்கு ஒன்ஸ் தான் வந்து மேட் பண்ணுறோம்.
மேட் பண்ணுறீங்க.
அதனால்
சரிங்கண்ணே சரிங்க. நோய் மேலாண்மைலாம் எப்படிண்ணே? முயலுக்கு வந்து நோய் மேலாண்மை அதிகமாக வருமா இல்லை அப்படியெல்லாம் இல்லை?
அது நோய் வரத்தான் ப்ரோ செய்யும் மொத்தமாக இருக்கிறதுனால. அதுக்கு என்ன டெய்லி க்ளீன் பண்ணிடுவோம்.
ஆ ஆ க்ளீன் பண்ணி
லைஸாக இதில் டெட்டால் போட்டு க்ளீன் பண்ணிடுவோம். மேக்ஸிமம் வந்து அந்த டிவார்மிங் கரெக்டாக பண்ணிகிட்டே இருப்போம். மந்த்லி ஒன்ஸ் டிவார்மிங்.
டிவார்மிங் என்னென்ன கொடுப்பீங்க?
வேப்பெண்ணெய் கொடுப்போம் ப்ரோ.
வேப்ப எண்ணெய்.
வேப்ப எண்ணெய்
கேஜெல்லாம் நீங்களே செஞ்சீங்களா வெளியே வாங்குனீங்களாண்ணே?
ஆள் வச்சு தான் ப்ரோ செஞ்சது. கேரளா ஃபேஷனில் இருக்குன்ற கேரளா மாடலில் செஞ்சோம்.
இல்லை கேரளா பேஷன் இது கரெக்டு தானே?
ஃபுட்டு வேஸ்ட் ஆகாமல் இருக்க செய்ய அதுக்காக தான் இது இந்த மாதிரி.
இது இது வந்து கேரளா மெத்தடாண்ணே.
ஆமாம், போட்டுக்கிடலாம்.
புல் வந்து இப்படி தனியாக இதுக்குள்ளே போட்டுருவீங்க, இதுக்குள்ளே விட மாட்டேன்.
ஆமாம், இதில் இதே சப்போஸ் உள்ளே போடுறோம்னா யூரின் போய் ஸ்பாயில் ஆகும்ல, அதை சாப்பிட்றப்போ ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு சொறி வந்துடுது.
ஆ ஓகே.
ஈஸியாக சொறி எஃபெக்ட் ஆகுது. இப்படி போடுறப்போ ஃபுட்டு வேஸ்ட் ஆகாமல் இருக்குது.
ஓ உள்ளே போடுறதுனால. ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
பக்கா சேவிங்ஸ் நம்ம போடுற ஃபுட்டு.
ஆமாம்
அது தேவையானப்போ சாப்பிட்டு மிச்சத்தை வச்சிரும். மிச்சம் அது எப்போ பசிக்குதோ சாப்பிட்டுக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை.
சரிங்கண்ணே
ஃபுட்டு மெயினாக வேஸ்ட் ஆகலை இந்த சிஸ்டமில்.
சரிங்க.
3/4 கிலோ இருக்கிற முயலும் 5 குட்டி போட்டு 5 குட்டி வளர்த்துருக்கு.
ஆ ஆ ஆ.
சரிங்களா? தாய் முயல் 3 கிலோ 2.5 கிலோ தான் இருக்கும்னு அவசியம் இல்லை.
ஆ
3/4 கிலோ இருந்தாலும் அது 5 குட்டி போட்டு 5 குட்டியும் பாதுகாத்தது நம்மகிட்ட இருக்கு.
ஆ. தண்ணி போடுறதெல்லாம் வந்து இந்த பாட்டில்லாம் எங்கண்ணே வாங்குனீங்க?
பூராமே ஆர்டர் போட்டு தான் ப்ரோ வாங்கணும்.
எதுலண்ணே?
ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கணும்.
எவ்வளோண்ணே வருது ஒரு பாட்டில் ரேட்டு?
ஒரு பாட்டில் 100 ரூபான்னு வாங்கணும் ப்ரோ.
100 ரூவா.
ஆமாம்,
இது ஒரு நாளைக்கு அது குடிக்கிற தண்ணி சரியாக இருக்குமாண்ணே?
மேக்ஸிமம் சரியாக வருது ப்ரோ. இல்லைனாலும் ஈவினிங் ஒன்ஸ் வந்து பார்க்குறோம்ல, பார்த்து தண்ணி இல்லைன்னா மாற்றிடுவோம்.
ஆ சரி, மாற்றி வச்சுருவீங்க. சரிங்கண்ணே சரிங்கண்ணே. வீட்டில் முயல் வளர்க்குறேன்னா தாராளமாக வளர்க்கலாமாண்ணே? வீட்டு மொட்டை மாடியில் அப்படி வச்சு வளர்க்குறேன்னா வளர்க்கலாம்.
ஆ, மாடியில் தான் ப்ரோ வளர்த்துட்ருக்குறோம்.
நீங்கள் மாடியிலலாம் வளர்க்குறீங்களாண்ணே?
ஆமாம், 3 யூனிட் பக்கமாக வளர்த்தோம்னா மாதத்துக்கு ஒரு நார்மலான ஒரு வருமானம் வரும் ப்ரோ.
அப்போ வீட்டில் இருக்க எல்லாருமே வீட்டு மாடியிலே வச்சு தாராளமாக முயல் வளர்க்கலாம்.
தாராளமாக வளர்க்கலாம் ப்ரோ.
சரிங்கண்ணே, உங்கள் தகவல் ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுண்ணே.
ஓகே ஓகே, நன்றி ப்ரோ.
ரொம்ப நன்றிண்ணே. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறந்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you so much.